Welcome to Aruna Womens Wear. இன்றைக்கி வந்து May தினங்க. இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற அத்தனை தொழிலாளர்களுக்கும் அருணா உமன்ஸ் வேரின் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி எனக்கு ஒரு கூடுதல் சந்தோஷம். ஆமாங்க, என் இளைய மகன் பிறந்த நாள் இன்னைக்கு. ஒவ்வொரு May தினம் அன்னைக்கும் அவன் பிறந்த நாள் வரும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா அவர் ஒரு பெரும் க கடுமையான உழைப்பாளிங்க. எந்த இதுனாலும் சூட்டிக்காக பண்ணிடுவார், செய்வார். அதே மாதிரி இந்த May தினத்தில் பிறந்த எல்லாருமே அது மாதிரி தான் இருப்பாங்க. அந்த May தினத்தில் பிறந்த அனைவருக்குமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி என் மகனுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் அவனோட அப்பா ஆசினாலும் மேலும் மேலும் வளர்ந்து உன்னத நிலை அடைய இந்த அம்மாவின் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து எல்லாரும் ஒரு உறுதிமொழி இந்த May தினத்தில் எடுத்துக்கலான்னு நான் நினைக்கிறேங்க. உழைக்கிறவங்க உழைப்ப பெருமைப்படுத்தணும். நம்ம அவங்களோட விடாமுயற்சிக்கு நம்மளால் முடிந்த சப்போர்ட்டாக இருக்கணும். ரெண்டாவது, நம்மளோட சோம்பேறித்தனத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு உழைச்சி முன்னேறணும். மூணாவதாக, பெரியவங்க சொன்னதை நம்ம காதில் வாங்கி கொண்டு அதன்படி நம்ம உழைச்சி முன்னேறணும். இப்போது ஒரு பொண்ணு வந்து படித்தாலே அந்த வீடு நல்ல நிலையில் இருக்கும்னு எல்லாரும் பெரியவங்க எல்லாரும் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அதே பெண்ணு உழைச்சி முன்னேறி முன்னேறினா எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து சொல்கிறத விட செயலில் காட்டி உதாரணமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு இந்த May தினத்தில் நம்ம உறுதி எடுத்துக்கிறணுங்க. இந்த உலகத்தில் மரம், செடி, கொடி எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு உதவியாக இருந்து தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து அதே நம்ம வந்து மனுஷங்க, நம்ம வந்து என்ன அடுத்தவங்களுக்கு நம்ம உழைப்பை கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை நம்ம அவங்களுக்கு காட்டணும். நம்மளை பார்த்து நாலு பேர் வந்து முன்னேறி வரணும். அது நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம May தினத்தில் நம்ம உறுதி எடுத்துக்கிறணும்னு நான் நான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எடுங்க. என்னோடய உழைப்பை நான் இப்போ நான் உழைச்சி நான் என்னோடய உழைப்பை உங்களுக்கு காட்டணும். அந்த உழைப்புனால நான் எவ்வளவு நைட்டி எல்லாம் மாடல் மாடலாக போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரில்லு, எலாஸ்டிக்கு இதுதான் அடித்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நைட்டினாலே இது ரெண்டு தான் இருந்துச்சு. அப்புறம் நான் கார்மெண்ட்ஸுக்கு அடித்து கொடுக்கையில் இந்த ரெண்டு தான் அடித்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ கார்மெண்ட்ஸில் அடிக்கும் போதே என்ன வந்துச்சு, பைப்பிங் மாடல்னு வந்து டைட்டானிக் மாடல் வந்துச்சு. அந்த டைட்டானிக் மாடல் இந்த மூணு மாடலு தான் ரொம்ப போய்கிட்டே இருக்கும். எல்லோரும் நைட்டினா இந்த மூணு தான், இந்த நைட்டினா இந்த மூணு தான் இருக்கும். அப்புறம்தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலாக வர ஆரம்பிச்சிச்சு. உடனே நானும் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா நைட்டியும் அருணா நைட்டி அப்படின்னு கொண்டு வந்து இப்போ உங்களுக்கு நான் என் போட்ட தச்ச மாடல்களை பூரா உங்களுக்கு காட்டணும்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்கிட்ட வந்து நிறைய மாடல் நான் தச்சிருக்கேன், பாதி வெளியே போயிருச்சு. இப்போ இருக்கிறதுல என்கிட்ட இருக்கிற மாடல்கள்லாம் உங்ககிட்ட காட்டுறேன்.
இப்போ வந்து ட்ரெண்டாக போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிண்ட்டு வந்தது தான் நிறைய போயிருக்கு. இப்போ ஒரு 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 வருஷமாகவே இந்த பிரிண்ட்டு நைட்டி நிறைய போச்சுங்க. இதில் வந்து கேட்குற எல்லாரும் ஒரு டவுட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த பிரிண்ட்டு போயிடும், இந்த பிரிண்ட்டு போயிடும்னு. அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து என் மகளுக்கு வந்து அவள் குழந்த பெற்ற உடனேயே நான் தச்சு கொடுத்த நைட்டி. அது வந்து இப்போ குழந்தைக்கு ஒரு வயசு ஆயிடுச்சுங்க. நான் ஜிப்பு வச்சு, இன்விசிபிள் ஜிப்பு வச்சு அவளுக்கு தச்சு கொடுத்தேன் நான். இப்போ பாருங்கள், இந்த நைட்டியில் லேசாக கூட அந்த பிரிண்ட்டு போகலை பாருங்கள். அதனால் நான் யூஸ் பண்ணதுனால அடித்து சொல்கிறேன், இந்த நைட்டி வந்து எடுக்க நம்பி எடுக்கலாம். இதில் நிறைய என்கிட்ட துணியும் இருக்குது. என் மாடல் இதில் என்ன மாடல் நீங்கள் கேட்குறீங்களோ அதை நான் போட்டு கொடுப்பேங்க. இப்போ வந்து எல்லோரும் ரொம்ப விரும்பி என்கிட்ட தைச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஸ்டைல் நைட்டி தாங்க நிறைய கேட்டு தைச்சாங்க. அதில் வந்து நிறைய நான் மாடல் போட்டிருந்துருக்கேன். இப்போதைக்கு என்கிட்ட இந்த மூணு விதமான மாடலும் இருக்குது. இந்த நைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு இதில் கழுத்து மாடலில் மாறி இருக்கும். ஒரு லேஸ் வச்சு இந்த யோக்குக்கும் கீழேயுமே கீழேயுமே அதே மாதிரி வரும். இந்த அதே கலர் யோக் பேட்டர்ன்லேயே வர்ற மாதிரி. இது வந்து ஃபுல்லாக யோக்கிலேருந்து கீழே வரையுமே ஒரே கலர், ரெண்டு colour mix and match, button வச்சு பைப்பிங் வச்ச மாதிரி. இன்னொன்று சிம்பிளாக எதுவுமே இல்லை, பைப்பிங் எதுவுமே இல்லை, யோக் பேட்டன் மட்டும் வச்சுட்டு கீழே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. இது கவுன் டைப் மாதிரி அப்படி இருக்கும். அந்த மாதிரியும் இருக்குது. நான் இது போக உங்களுக்கு நிறைய மாடல் தெரியணும்னா வீடியோவுக்கு கீழே கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
இது வந்து சிக்ஸ் பேனல் நைட்டிங்க. ஃப்ரண்டில் ஒரு மூணு கட்டிங்கும் பின்னாடி பேக்கில் ஒரு மூணு கட்டிங்கும் வந்து இது தைக்கிறது. இது வந்து நல்ல கீழே வந்து நல்ல லாங்காக இருக்கும், தடுக்காது. இதே இதை ஷார்ட்டாக போட்டால் டாப் மாதிரியே நம்ம போட்டு போயிடலாம். இந்த இது நிறைய தைச்சேன். இதில் இப்போதைக்கு ஒன்று தான் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நிறைய தைக்க, உங்களுக்கு இதே மாடல் வேணும்னாலும் நான் நிறைய துணி வச்சுருக்கேன், தைச்சி கொடுப்பேன்.
தைச்சதை பூரா நிறைய வந்து எக்ஸ்ப இது அதை பற்றி சொல்லணும்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருங்க. நான் வந்து ஒரு ஒவ்வொரு நைட்டியாக ஃபோட்டோ எடுத்து அதை காமிக்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்சில் ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலு. இது வந்து you neck model. இது வந்து பிரின்சஸ் கட் மாடலு. இது வந்து பாக்ஸ் மாடலு. இது வந்து ஆலியா கட் மாடலு. இது வந்து காலர் மாடல். இதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா காப்டன்லேயே ரெண்டு விதமான மாடலு.
இது வந்து நானாக ஒரு யோசனை பண்ணி போட்ட மாடல். இது வந்து பைப்பிங்கு, இது யோக்கு வரையும் ஒரு பட் பேட்டர்ன் போட்டது. இது வந்து சுடிக்கட்டு மாதிரி போட்டது. இது வந்து ப்ளவுஸு, ப்ளவுஸ்லாம் வைக்கிறாங்களே அதை மாதிரி போடணும்னு போட்டது. இது வந்து we neck. அது போக பார்த்திங்கன்னா சால் நைட்டி. சால் நைட்டி வந்து இப்போ ட்ரெண்டாக போய்கிட்டே இருக்குது இந்த வெயிலுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பைப்பிங்லேயே மாடல், நிறைய மாடல், எல்லா விதமான துணிலையுமே பைப்பிங் மாடலு. அது போக நைட்டி கிளாத்லேயே வந்து நான் என்ன பண்ணினேன்னா டாப் மாதிரி குர்த்தி மாதிரியெல்லாம் தைச்சி வச்சுருக்கேன். அதுவுமே நிறைய போயிருக்கு. இப்போ இருக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த மாடல் பார்த்திங்கன்னா சேரீலேயே வந்து அம்பர்லா கட்டில், அதில் இப்போ சேரீலேயே வந்து மாமன் டாட்டர் அதை மாதிரியும் தைச்சிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா ஒரு பீஸுனாலும் நான் கொடுத்து கொடுப்பேங்க. இதே இது நூறு பீஸு ஐம்பது பீஸுன்னு எவ்வளோ கேட்டாலுமே கொடுக்கு கொடுப்பேன் நான். இது போக எனக்கிட்ட வந்து நிறைய துணி இருக்குங்க. நைட்டி துணி, நைட்டி கிளாத்து நிறைய இருக்குது. இது பிரிண்டட் கிளாத்து, இது வந்து குஜிலி பீஸு, இது மிக்ஸ் அண்ட் மேட்ச் போட்டுக்கிற மாதிரி இதில் உள்ளது. இந்த நைட்டியில் கவுன் டைப்பில் நான் யூடியூப்பில் போட்டிருந்தேன், அதை மாதிரி தைச்சிக்கிடலாம். இது வந்து பத்திக்கு, பத்திக்குலேயே சூப்பரு, கொஞ்சம் கம்மியானது எல்லாம் இருக்குது. பிளெயினாகவும் இருக்குங்க. பிளெயினாகவும் நீங்கள் தைச்சிட்டு முன்னாடி வெறும் வேறு மாடல் போட்டும் தைச்சி கொடுப்போம். இதில் நீங்கள் எவ்வளவு எத்தனை பீஸ் கேட்டாலும் நான் ரெடி பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோங்க. ஒன்று ஒரு பீஸில் இருந்து நூறு பீஸ் வரையும் என்னால் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். இந்த இதெல்லாம் பார்த்துட்டு இந்த என்னோடய உழைப்பை இந்த உழைப்பாளர் தினத்தன்னைக்கு உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்ட்டு நான் இவ்வளோ முயற்சி எடுத்து பண்ணியிருக்கேன். இந்த இதை பார்த்துட்டு நீங்கள் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். மெயினாக அதை ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி பார்த்தா தான் அருணா நைட்டியோட தரம் உங்களுக்கு தெரியுங்க. எனக்கு வந்து மேலும் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நான் இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். Thank you.